Here 93. Okay, 93 into 23, 1. So 3921. Please check this. Is there any mistakes? Please tell in comments. ஞானோதயம் அப்படின்னு ஒரு சேனல் வச்சுருக்கார் ஒரு தம்பி. அவர் எதே என்ன கஷாயம், என்ன நிலவேம்பு கஷாயம் குடிக்க சொன்னார். தம்பி, நிலவேம்புன்னு சொல்கிறாங்க, வேப்ப மர கஷாயம் நம்ம நினச்சிக்கிறோம், தப்பானது. சிறியானங்கை தான் நிலவேம்புங்கிறான். இது சித்தாவனுடைய அயோக்கியத்தனம். கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும், சாதாரணமாக நினைக்காதீங்க. நாங்களாம் ஊசிக்கு எதிரானவங்க, மருந்துக்கு எதிரானவங்க டாக்டர்கள், உண்மையான டாக்டருக்கும். நன்றி. கணக்க பழகுவோம், அறிவில் கற்போம், உழைப்போம், வாழ்வோம். நன்றி, வணக்கம்.